இன்றைக்கு அதிகமாக நான் வந்திருக்கிறேன். சாலையிலேயே பேருந்துகள்லாம் நிற்கும், எப்போதுமே போக்குவரத்து நெரிசலாக இருக்கும். இந்த பேருந்து நிலையம் கட்டுவதற்கு 6-7 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட முடிந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருந்த காரணத்தால் நீதிமன்ற வழக்கு அதை முடித்து நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகுதான் இது கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கப்பட்ட போது 3 கோடி என்ற அளவில் ஆரம்பித்து இப்போது 6 கோடி ரூபாய் செலவிலே இந்த மேலூர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பென்னிகுயிக் பேரிலே ஒரு பேருந்து நிலையம் அருமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது மக்கள் பயன்பாட்டிற்காக. அதே போல அறிவுசார் மையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் நேரடியாக நூலகங்கள் சென்று பயிர்வது போல நகராட்சியின் சார்பாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளிலே 100 இடங்களிலே அறிவுசார் மையங்கள் தொடங்கப்பட்டு இன்றைக்கு எல்லாம் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அந்த அறிவுசார் மையங்களிலே நிறைய நூல்கள் இருக்கிறது. கிடைக்கக்கூடாத, அதாவது வெளியில கிடைக்காத நூல்கள் எல்லாம் அங்கு இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் ஜூம் காலில் நேரடியாக மாணவர்களோடு உரையாற்றி பாடம் எடுக்கிற வசதி எல்லாம் அதில் இருக்கிறது. எனவே மேலூரில் இருக்கிற நகரத்தில் இருக்கின்ற மாணவ பெருமக்கள் அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டர் அளவிலே, ஐடி அளவிலே எல்லா வசதியும் கொண்ட அறிவுசார் மையமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே 100 இடங்களில் அமைத்திருக்கிறார். அது மேலூரிலே நகராட்சியிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது 2 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 9 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு நகராட்சி சார்பாக திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த மேலூர் நகராட்சிக்கு மட்டும் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டு காலத்தில் எவ்வளவு பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த நகராட்சிக்கு மட்டும் 54 கோடியே 56 லட்சம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். சாலைகளுக்கு 12.42 கோடி, அதே போல வடிகால்களுக்கு 89 லட்சம், வாகனங்கள் 75 லட்சம், தெருவிளக்குகள் 2 கோடி 65 லட்சங்கள், குடிநீர் வசதி 1 கோடி 53 லட்சங்கள், குளம் அபிவிருத்தி 5.42 கோடி லட்சம், அதே போல பூங்கா 1,36,000, மின்மயானம் 9 லட்சம், பேருந்து நிலையம் 7.42 கோடி, அதே போல சந்தை 7.87 கோடி என்று, அதே போல அறிவுசார் மையம் 1.95 கோடி, நமது பள்ளி கட்டிடங்கள் 4.58 லட்சம், அதே போல திடக்கழிவு மேலாண்மை 15,000க்கும், அதே பாதாள சாக்கடை திட்டம் இப்போது யாசின் அவர்கள் கேட்டார், பாதாள சாக்கடை திட்டம் எங்களுக்கு உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்தார். எப்படி என்றால் அது நம்முடைய தலைநகரிலே தான் இந்த பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்படும். இப்போது நகராட்சிகள்லாம் பெரிய அளவிலே மக்கள் இருக்கிற காரணத்தால் அதிலும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான திட்ட அறிக்கை விரைவிலே இது தயாரிக்கப்பட்டு இந்த ஆண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று இந்த மேலூர் நகராட்சிக்கும் பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வருகிற முயற்சியை நிச்சயமாக எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதர பணிகளுக்காக 9.16 கோடி, அங்க 7.48 கோடி என்று 54 கோடி 56 லட்சத்துக்கு இந்த மேலூர் பகுதிக்கு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கி நகராட்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் 138 நகராட்சிகள் இருக்கிறது, 25 மாநகராட்சிகள் இருக்கிறது, 490 பேரூராட்சிகள் இருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக சென்னை மாநகராட்சிக்கு என்று தனி நிதி என்றாலும் மற்ற மாநகராட்சிகளுக்கு 4000 கோடியும், இருக்கிற நகராட்சிகளுக்கு 5000 கோடியும், பேரூராட்சிக்கு 3000 கோடி என்ற அளவிலே ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். சாலைகள் இப்போது கூட நீங்கள் பார்த்தால் சாலைகள் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே பதில் சொன்னார். மேலூர் பகுதி மக்களுக்கு நம்முடைய மூர்த்தி அவர்கள் அவங்க சட்டமன்றத்திலே மாண்பு முதல்வர் அவர்கள் சொன்னதை சொன்னார். எவ்வளோ காலம் அவர்களோடு நாங்கள் பழகியிருக்கிறோம். இந்த மேலூரில் நேற்று சொல்லும் போது அப்படி என்னை மீறி இங்க டங்ஷன் அந்த சுரங்கம் வருமானால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அந்த அளவிற்கு அதில் இந்த பகுதி மக்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் நேற்று சட்டமன்றத்தில் உரையாற்றினார். அதை தான் நம்முடைய மூர்த்தி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நகர்ப்புறத்தில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு 2011 கணக்கெடுப்பின்படி ஒரு 48% தான் மக்கள் நகர்ப்புறத்தில் இருந்தார்கள். இன்றைய அளவில் பார்த்தால் 65% மக்கள் நகரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அடிப்படை வசதிகள் அவருக்கு தந்தாக வேண்டும், குடிநீர் தந்தாக வேண்டும், மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட வேண்டும், கழிவுநீர் கால்வாய்கள் கட்டப்பட வேண்டும், இயற்கை கழிவுகளுக்காக கக்கூசுகள் அதற்காக கட்டப்பட வேண்டும், விளக்குகள் கட்டப்பட வேண்டும், சாலைகளும் சரி செய்யப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இன்றைக்கு அனைத்துக்குமே நிதி ஒதுக்கி தந்து இன்றைக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலூர் நகராட்சியை பொறுத்தளவு 54 கோடி என்று சொல்லியிருக்கிறார். பாதாள சாக்கடை திட்டம் என்று ஒன்று சொன்னால் கிட்டத்தட்ட 200-300 கோடி ரூபாய் அதற்காக செலவிடப்பட வேண்டும். எனவேதான் அதையும் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு முதலமைச்சருடைய பேசுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி இங்க இருக்கிற மக்கள் இதை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பேருந்து நிலையம் உங்களுக்கானது, உங்களுக்காக உபயோகத்துக்காக இருக்கிறது, நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த பகுதி மக்களுக்கு காலையிலே இவ்வளவு திரளாக வருகிருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதற்காக என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த பேருந்தை துவங்கி வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பல ஆண்டுக்கான கோரிக்கையான இந்த மேலூர் பேருந்து நிலையம் என்பது இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இன்றைக்கு உத்தரவின் பேரில் நம்முடைய நகராட்சித்துறையினுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்த அளவிற்கு சிறப்பாக இந்த மக்கள் பயனுள்ளதற்காக இந்த பேருந்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் என்பதனை நம்முடைய மக்கள் பெரிதும் இன்றைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த பகுதியினுடைய மக்கள் வெகு விரைவிலேயே முடித்து மக்கள் பயன்பாட்டிற்காக இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்தீர்கள். அதை போல்தான் இன்றைக்கு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒரு தவறான இன்றைக்கு கூட நம்ம பகுதியில் என்ன நினைக்கிறீங்கன்னா எங்களுக்கே தெரியல.
இப்போ இந்த டங்ஷன் டங்ஷன் இருந்தீங்க, அதை முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சார். நீங்கள் 5000 பேரை வாபஸ் வாங்கன்னு சொன்னீங்க. மறு நிமிஷம் இங்கேருந்து போய் போனில் சொல்கிறதுக்கு முன்னுக்க அந்த கேஸையும் உடனடியாக வாபஸ் வாங்கி கொடுத்தாரு. வரலாம் போகலாம், 100% செஞ்சு கொடுக்குறவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்னா நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு வந்தார். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய வரவேற்புல வந்து நாங்கள் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் ஓஹோ அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவர் அங்கே வரும்போது என்ன சொன்னார், கொஞ்சம் லேசாக காதை கொடுத்து உத்து பாருங்க. 15 கோரிக்கைகள் 15 சட்டத்தையும் தமிழ்நாடு அரசு உத்தரவு கொடுத்தாதான் நடக்கும்னு சொன்னார். நாங்க சொன்னா நீங்க ஏதோ சொன்னீங்க. முதலமைச்சர் வந்து இன்றைக்கு எதுக்குமே சொல்லலை, வாழ்க்கையில நான் இருக்கிற வரைக்கும் வராது, அப்படியும் நான் வரவிட மாட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு ஒட்டுமொத்தமான தீர்மானத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். நேரடியாகவே எங்களையும் கலெக்டர் எல்லாம் அனுப்பி அந்த 5 ஊருக்கும் போய் சொல்லிட்டு வந்தோம். சொல்லிட்டு வந்தாலும் கடைசி நிமிஷத்துல என்னமோ ஏதோன்னு நீங்க பதட்டத்திலையும் ஏன்னா வீடு போயிருமோ நிலம் போயிருமோ என்னன்றதுல அவர் பெரிய வரவேற்பு வச்சு சொன்னீங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு, மத்திய அரசு மாநில அரசு நாங்கள் விட்டாலும் மாநில அரசு நினைச்சாதான் அதை செயல்படுத்த முடியும், அதுக்கு ஒரு 15 இது இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனா ஒன்றை மட்டும் அவர் மாத்தி சொன்னார். அவர் சொல்லி நிறுத்தி வைக்கல. முதலமைச்சர் முதலடியாக மதுரை மேலூர் மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அது எந்த காலத்திலையும் அனுமதி தந்துட மாட்டோம், தரவே மாட்டோம்னு சொல்லி நிப்பாட்டினவர் முதலமைச்சர். அதை போய் இந்த இதே பெரியார் பேருந்து நிலையத்துல தான் சொல்ல சொன்னாரு. சொல்லி நான் கீழே இறங்குறதுக்குள்ள பிரதமருக்கு லெட்டர் எழுதினாரு. ஒட்டுமொத்த மக்களும் நீங்க தீர்மானம் கொண்டாடணும்னு சொன்னீங்க. அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் போகும்போது ஒரே தீர்மானமாக கொண்டு வந்து மேலூர் மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த தீர்மானத்தை முதலமைச்சர் நிறைவேற்றி தந்தார். சுரங்கத்தினுடைய அந்த நம்முடைய தமிழகத்தினுடைய அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டாலும் அதை செயல்படுத்துவது மாநில அரசு சொன்னாங்க. மாநில அரசு ஒருபோதும் செயல்படுத்த முடியாதுன்னு கலெக்டர் எங்களை அனுப்பி சொன்னாங்க. தயவு செய்து இப்ப இருக்கிற மக்கள், நம்முடைய மக்கள், மேலூர் மக்கள் இனினாலும் தெரிஞ்சுக்குங்க, என்னைக்குமே வராது வராதுன்றத முதலமைச்சர் நேற்றைய தினமும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு. அதனால எந்த கவலையும் படாதீங்க. தமிழ்நாடு சட்ட கவர்மெண்ட் ஒண்ணுமே சொல்லாரு. அவர் ஒரு தேதி சொன்னார், 2/11 2/14/21. 2/14/21 நாங்க ஆட்சியில இல்ல. அன்னைக்கு இருந்த ஆட்சி நான் கட்சியே பேசக்கூடாது அரசியலே பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். அன்னைக்கு டெல்லியில அதை வரவேற்றவர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பித்துரைன்றதை நேத்தும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாரும் முதலமைச்சர் நேத்தும் திரும்பவும் சொன்னாரு. இன்னைக்கு இது மாதிரி திட்டம் இது மட்டும் இல்ல, பல்வேறு திட்டங்களை நகராட்சியின் மூலமாக மாநகராட்சி நம்ம நகராட்சிக்கு நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அனைத்தையும் கொடுத்து இன்றைக்கு ஓராண்டு காலத்தில் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதே போல எதை கேட்டாலும் செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் சொல்வதை முன்னோடி அமைச்சராக இருந்து நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி, ஏறத்தாழ மதுரைக்கு மட்டும் 2000 கோடிக்கு மேலாக நிதியை தந்திருக்கிறார். மேலூர் பகுதியும் கொட்டாம்பட்டி பகுதியும் அனைத்து குடிநீர் திட்டத்தையும் இன்றைக்கு அறிவித்து அது செயல்பாடுகள பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 மாத காலத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் அதையும் திறந்து வைத்து மக்களுக்கு முழுமையாக செயல்பட இருக்கிறார் என்பதனை நீங்கள் தெரிந்து கொண்டு, மக்களுடைய அரசு, மக்களுக்காக இருக்கக்கூடிய அரசு, திராவிட மாடல் அரசு என்பதனை உங்களிடத்தில் சொல்லி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்தமைக்காக மேலூர் பகுதி மக்கள் சார்பிலும் மதுரை மாவட்ட மக்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.